கூட்டத்தை கலைக்கிறதுக்காக ஆம்புலன்ஸ் விடுறதாகவும், மீண்டும் இந்த ஆம்புலன்ஸை விட்டா ஆம்புலன்ஸ் டிரைவர் அந்த ஆம்புலன்ஸை ஏற்றி அனுப்புன எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
நான் நேற்று பார்த்தேங்க அந்த கிளிப்பிங்ஸு. அவர் எங்கே போகிறாரோ அங்கே ஆம்புலன்ஸ் வருதுன்றார். இதில் என்ன வேடிக்கையான விஷயம்னே தெரியல. அவர் பெரும்பகுதி இந்த அவருக்கு ஆதரவு திரட்டுறதுக்காக போகிறது சாலைகளில் போகிறாரு, பிரதான சாலைகளில் போகிறாரு. இந்த ஆம்புலன்ஸு தமிழ்நாட்டில் 1330 ஆம்புலன்ஸ் இருக்குது, 108 ஆம்புலன்ஸ். இந்த 1330 ஆம்புலன்ஸுமே உயிர் காக்கும் சேவையை செய்து கொண்டிருக்கிறது. எங்கேயாவது விபத்து, அது கிராமப்புறங்களிலாக இருந்தாலும், மலை கிராமங்களிலாக இருந்தாலும், நகரப்பகுதிகளிலாக இருந்தாலும், மாநகராட்சி பகுதிகளிலாக இருந்தாலும், ஒரு 8-10 மணித்துளிகளுக்குள் அந்த ஆம்புலன்ஸ் விரைந்து சென்று உயிர்களை காக்க வேண்டும். விபத்து நேர்ற இடமோ இல்லை நோய்த்தன்மையை அதிகரித்து யாராவது ஃபோன் பண்ணால் போய் உடனடியாக காப்பாற்று. இன்றைக்கி உலகத்திலேயே இந்த 108 ஆம்புலன்ஸ் சேவை மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி வேறு எங்கேயுமே அந்த சேவை இல்லைன்னு சொல்லி எல்லாருமே பாராட்டுறாங்க. உடனடியாக உயிர் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர் அந்த ஆம்புலன்ஸ் வர்ற வழியில் கூட்டத்தை போட்டுட்டு நான் வர்ற வழியில் ஆம்புலன்ஸை விடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறார். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரண்டவன் கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேய் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவர் இந்த ஆம்புலன்ஸை பார்த்தா அவருக்கு என்னவோ வேற ஏதோ ஞாபகம் வருதுன்னு நினைக்கிறேன். இது தவறான விஷயம். அதுவும் நான் பார்த்தேன், ஆம்புலன்ஸ் டிரைவர் நோட் பண்ணு, பேரை நோட் பண்ணு, ஆம்புலன்ஸில் இருக்கிறவங்க யார் யாருன்னு பேரை நோட் பண்ணுன்றார். இது மருத்துவத்துறை அலுவலர்களுக்கு, மருத்துவத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு தன்னார்வமிக்க ஒரு தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவர்களுக்கு விடுக்கிற ஒரு மிரட்டல் தொனி. ஒரு முன்னாள் முதல்வர் இது ஒரு மிரட்டுகிற தொனியில் ஆம்புலன்ஸ் டிரைவர் பேரை நோட் பண்ணு, வண்டி நம்பரை நோட் பண்ணுன்னு சொல்கிறது ஒரு அநாகரிகமான செயல். இது அவர் இதோடு நிறுத்திக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். என்னன்னா, இது பொதுமக்கள் இடையே அவருக்கு இன்னும் கூடுதல் எதிர்ப்பை உருவாக்கி தருமே தவிர அவருடைய இருப்பை நிலைநிறுத்துவதற்கு செய்து கொண்டிருக்கின்ற இந்த காரியம் இன்னமும் அவரோட அந்த குவாலிட்டியை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் இருக்கும் அவருடைய பேச்சு நேற்றுக்கு பார்த்ததுலேருந்து.
மீண்டும் ஆம்புலன்ஸ் அங்க.